அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஆரோக்கியமான jelly தான் பார்க்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம், வீடியோவில் போகலாம். ஆக்கரக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா இஸ் ஈஸியாகவே சாப்பிட்ருவாங்க. இதுக்கு தேவை நம்மளுக்கு ஒரு இளநீ வேணும். ஒரு கப்பு இரநூறு மில்லி இளநீ நம்மளுக்கு வேணும், போதும். இரநூறு மில்லி இருந்தால் உங்களுக்கு போதும் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. நம்ம ஆக்கரக்காயை வந்து ஏற்கனவே கட்டிங் பண்ணி மிக்சியில் சுற்றி வச்சுருக்குறோம். ஓகேயா? இந்த கரண்டியில் வந்து ஒரு நாலு கரண்டி போட்டால் எங்களுக்கு போதும். உங்கள் குடும்பத்துக்கு தக்க நீங்கள் அளவாக பார்த்துக்கிறங்க. ஓகே, உங்களுக்கு இன்னும் ஒரு ஈஸியான அளவு சொல்கிறேன். ஒரு புடி போட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் அறநூறு மில்லி தண்ணி நீங்கள் ஊற்றலாம். அதுக்கு மேலே இந்த ஆக்கரக்காய்க்கு ஊற்ற முடியாது. இளநீரை வந்து நல்லா தண்ணியை வடித்து ஃபில்டர் பண்ணி வச்சு ஒரு கிளாஸ் ஊற்றிக்கிறேங்க. இரநூறு மில்லி இளநீர் வேணும் உங்களுக்கு. ஓகேயா? நீங்கள் எல்லாத்தையுமே இளநீரில் ஊற்றி கூட நீங்கள் கொதிக்க வைக்கலாம். ஆனால் வந்து கொஞ்சோண்டு ஐம்பது மில்லி தண்ணியாவது ஊற்றி நீங்கள் வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இளநீர் வந்து நீங்கள் ஊற்றணும். இப்போ நான் வந்து நல்லா கழுவிட்டு நானூறு மில்லி தண்ணி மட்டும் ஊற்றி ஒரு கொதி வரட்டும். அதில் பண்டான இலை இருந்தால் போட்டுக்கிறோங்க. இளநீரை நம்ம வந்து கடைசியில் தான் ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு jelly பிடிக்காதவங்க பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தண்ணி அளவு ரொம்ப அவசியம் தேவை. அதுக்கப்புறம் பண்டான இலையை எடுத்துருங்க. ஒரு கொதி வந்துருச்சு. இதுலேயே நம்மளுக்கு அது jelly உள்ளுக்குள்ளே போட்ட கடல் பாசி உங்களுக்கு நல்லாவே வெந்துருச்சு, ஆக்கறக்கா வெந்துருச்சு. ஓகே, இது தமிழில் கடல் பாசின்னு சொல்லுவாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் உங்களுக்கு இந்த கடல் பாசி கிடைக்கும். ஆக்கறக்காண்டி இருக்கும், நீங்கள் பார்த்து வாங்கிக்கிறீங்க. அப்புறம் சீனி வந்து நான் இதில் வந்து ரெண்டரை கரண்டி போடுறேன். இனிப்பை பார்த்துக்கிறேங்க, உங்கள் டேஸ்ட்டு தக்கன போட்டுக்கிறேங்க. ஒரு நம்ம இயற்கையாக வந்து இளநீர் ஆக்கறக்காய் வந்து வெள்ளையாக தான் செய்வோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து வேறு மாதிரி செய்கிறேன், பாருங்கள், வீடியோ பாருங்கள். ஓகேயா? அப்புறம் நல்லா கொதிச்சிருச்சு, ஆக்கரக்காயும் வெந்துருச்சு. இப்போ நீங்கள் இளநீரை ஊற்றுங்க. இரநூறு மில்லி இளநீரும் நானூறு மில்லி தண்ணியும் நம்ம ஊற்றிருக்கிறோம். சரியா? இது கரெக்டாக வரும் இந்த அளவுக்கு. அப்புறம் பச்சை கலர் லைட்டாக கொடுங்க. ஏற்கனவே நம்ம வெள்ளை கலர் தான் இயற்கையாக செய்வோம். இன்றைக்கி நான் பச்சை கலர் கொடுக்குறேன். லைட்டாக இளநீர் கலருக்கு, அதாவது இளநீர் தோலுடைய கலர், தேங்காவுடைய கலருக்கு பச்சை லைட்டாக கொடுங்க. இது குட்டீஸ்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அளவு நீங்கள் ரொம்ப குறைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சும்மா அப்படி கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது ரொம்ப பேருக்கு பிடிக்காது. இந்த இளநீருடைய வழுக்கையை நான் போடலை. ஏன்னா சில குட்டி சில பேர் வீட்டுகளில் குட்டீஸ்களுக்கு பிடிக்க மாட்டாங்க, அதனால் நான் அதை போடலை. அவங்களுக்கு இளநீர் சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க கூட இந்த மாதிரி jelly செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அப்புறம் நான் எல்லாமே வெந்துருச்சு. அது கொதிக்கலாம் வேண்டியதில்லை. லேசாக சூடு வந்ததோடய அடுப்பு அடைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி ஒரு தட்டில் ஊற்றி வச்சுருங்க. ஆறுன பிறகு ஐஸ் பெட்டிக்கில் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வச்சு நீங்கள் கட்டிங் பண்ணுங்கள். சூப்பரான jelly ரெடி. வீட்டில் குட்டீஸில் வந்து இந்த மாதிரி தட்டில் ஊற்றுறது விரும்பலை அப்படின்னா குட்டி குட்டி பூடிங்க போல் இருக்கும், அதெல்லாம் சீப்பு தான். அதை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு கப்பில் ஊற்றினா நல்லா பூ பூ டிசைனில் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இளநீரும் உடம்புக்கு நல்லது, உடம்பு சூட்டை தணிக்கும். அதே மாதிரி ஆக்கரக்காயும் நம்மளுக்கு கடல் பாசியும் நமக்கு உடம்பு சூட்டை தணிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்கம். தண்ணி அளவு மட்டும் கரெக்டாக பார்த்து ஊற்றிடுங்க. ரொம்ப திக்காக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கடல் பாசி கடிக்கிற மாதிரி இருக்கும். இயற்கையாக jelly வந்து நம்மளுக்கு கடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ வீட்டு குட்டீஸ்களுக்கு வந்து சின்ன குழந்தைகளுக்கு இளநீர் பிடிக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஜெலியாக ஊற்றி கொடுத்தீங்கன்னா அவங்க கடகடன்னு சாப்பிட்ருவாங்க. சில பேருக்கு வந்து கடல் பாசி பிடிக்காது. இளநீரை ஊற்றி கொடுங்க, கடல் பாசி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
சூட்டை தணிக்கக்கூடிய தன்மை இந்த ரெண்டு பொருளுக்குமே இருக்குது. இது உங்களுக்கு சளி பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா க சளியெல்லாம் பிடிக்காது. உடம்புக்கு தெம்பு தான் கொடுக்கும் வழியே சளியெல்லாம் பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.